அல்லாஹ் தாலா என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். வாழ்க்கையில சில கட்டங்கள் வரும். நாங்க Quran, ஹதீஸ், அல்லாஹ் ரசூல், வஹி, இஸ்லாம் என்று வாழ்கிற ஒருவராக இருந்தாலும் எங்கட வாழ்க்கையிலையும் ஒரு கட்டம் வரும். என் மனசு சொல்றதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறதா, இஸ்லாம் சொல்றதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறதா? வாழ்க்கையில கட்டங்கள் வரும். நிறைய பேர் நிறைய பேர் சொத்து பங்கீட்டுல Fail. ஏண்டா அல்லாஹ் ரசூல் சொன்னதை செய்யறதே இல்லை, பார்க்கிறதும் இல்லை, கேட்கிறதும் இல்லை, தெரிஞ்சு கொள்றதும் இல்லை. யோசிச்சு பாருங்க, எங்கட குடும்பங்கள்ல எங்கட சொத்துக்களை நாங்க எப்படி பங்கு பிரிச்சுக்கிறோம்? அல்லாஹ் சொன்னபடியா, ரசூலுல்லாஹ் சொன்னபடியா, மார்க்கம் சொன்னபடியா? நாங்க சொத்தை இஸ்லாத்தின் படி செய்யாம தீனி அல் இஸ்லாம் என்று எப்படி கபர்ல சொல்ல முடியும்? என்ன மார்க்கம் இஸ்லாம். அன்பான சகோதரர்களே, வாழையடி வாழையாக என்ன முறையோ அதுதான் இன்னும் முறை. இஸ்லாத்தின் முறை இன்னும் பல குடும்பங்கள்ல நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது வீதமான குடும்பங்கள்ல சொத்து பங்கீடு இஸ்லாத்தின் படி வரவில்லை.